Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் திரைப்பட ஆராய்ச்சியாளர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் பன்முக ஆற்றல் கொண்ட திரு வாமனன் ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
வணக்கம். nadigar thilagam sivaji Ganesan அவர்கள் வந்து பல கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அதுல வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் படம், போலீஸ் அதிகாரியா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல அதுவும் நேர்மையான போலீஸ் அதிகாரி, அதுக்காக தான் அந்த படத்தோட பேரு தங்கப்பதக்கம் அவருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால அந்த படம் வச்சிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அது முதல்ல நாடகமாக செந்தாமரை அவர்கள் நடித்து மகேந்திரன் அவர்கள், முள்ளும் மலரும் அதெல்லாம் தந்த மகேந்திரன் அவர்கள் எழுதிய ஒரு இது நாடகம். அந்த நாடகத்தை பார்த்து விட்டு அவரே நாடகமாக நடித்து பின் அவரே திரையிலும் நடித்தார். அது அப்போது வேறு யாரோ செய்கிற ரோலில் கூட நல்லா இருக்குது அப்படின்னு அவர் நினச்சி அதை ஆசைப்பட்டு அதை செய்திருக்கிறார். அப்படி ஏன் அவர் செய்தார் என்று பார்த்தால், ஒரு பாசமிகு தந்தை, ஒரு அன்பான கணவர், இவற்றையெல்லாம் மீறி ஒரு நேர்மையான, நாணயமான, வீரமான, ஏன்னா நேர்மை நாணயம் சில பேர்கிட்ட இருக்கும், ஒரு செய்யறதுக்கு வீர ஆற்றல் இருக்கணும். அப்படியெல்லாம் அந்த ஆற்றல் ரொம்ப முக்கியம். இந்த வீரங்கிறது முத்துராமலிங்க தேவரையா சொல்லுவார், அதாவது நமக்கு வந்து அறிவு இருக்கிறது, ஆனால் சக்தி இல்லாத அறிவு எதற்கும் பிரயோஜனப்படாது. ஆனால் சக்தி இருக்கிறது, ஆனால் அறிவு இல்லை, அது வந்து ஆபத்தானது. அப்படி இல்லாமல் இரண்டும் இருக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அதில் சௌத்ரி கேரக்டர். அவர் கூட அதை சொல்லுவாங்க, அதை எப்படி எடுத்துக்கிறது தெரியாது. நான் வந்து தமிழில் அப்படி ஒரு பேர் ஏதாவது கொடுத்துருக்கலாம், சுந்தரபாண்டியன் அப்படி கொடுத்துருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் சௌத்ரின்னு பேர் வச்சார். அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அந்த ring of authority and ring of power Mahendran அவர்களுக்கு வேறு இடத்துல கிடைக்கல போட்டிருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட ரோலை வந்து அவர் செய்தார் அப்படின்னு சொன்னால் நான் நினைக்கிறது உண்டு. ஒரு ஒரு வேடத்தை ஒருவர் ஏற்கிறார். அந்த வேடத்தில் பார்த்தீங்கன்னா நேர்மையே வடிவான, மிக திறமையான, தன்னுடைய வேலையிலே மிக திறமையான, நேர்மையே வடிவமான ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி. அத்தகைய போலீஸ் அதிகாரிக்கு பிறந்த பிள்ளை எவ்வளவெல்லாம் கீழ்த்தரமாக செய்ய முடியுமோ, எவ்வளவெல்லாம் தவறுகள் செய்ய முடியுமோ அப்படி பிறக்கிறான். அது ஆரம்பத்திலிருந்தே அவருக்கு அது அந்த பாட்டில் தான் வரும். சோதனை மேல் நான் பாட விரும்பவில்லை, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமின்னு சொல்லி, அடிதாங்கும் உள்ள மீது இடிதாங்குமா, இடி போல பிள்ளை வந்தால் மடிதாங்குமா அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்னால் அது பாருங்க எவ்வளோ ஒரு தர்ம சங்கடமான கேரக்டர்.
அது மட்டும் இல்லை, அதை நினைக்கவே சங்கடமான ஒரு நிலை. எப்படின்னா, இவன் என்னென்னலாம் நேர்மை சொல்கிறானோ, என்னென்னலாம் ஒழுக்கம் சொல்கிறானோ, எப்படி எப்படிலாம் உயர்ந்த கொள்கையை கொண்டிருக்கிறானோ, அப்படியெல்லாம் அவன் எதிர் கொள்கையில் இருப்பான். அதில் ஒரு தலையாய ஒரு விஷயம் அதில் பார்த்தீங்கன்னா, அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யார் கொடுப்பாங்க இவனுக்கு பொண்ணு, பையனுக்கு இப்படிப்பட்ட பையன் நினைக்கும் பொழுது, எந்த ஒரு மிக பயங்கரமான ஒரு கேடி, ஒரு ரவுடி ஒருத்தர் வந்து இவர் ஆரம்பத்தில் அவர் வந்து கைது செய்கிறார்களோ, அந்த ரவுடியினுடைய மகளை இவன் திருமணம் செய்து கொள்வார். அது அவரே வந்து, ஐயா இது எப்படியா அடுக்கும், நான் எத்தனையோ சொல்லி பார்த்தேன் ஐயான்னு. இப்படிப்பட்ட தன்னுடைய அப்பாவுக்கு, இப்படிப்பட்ட நேர்மையானவருக்கு இப்படிப்பட்ட ஷாக்கெல்லாம் இருந்தா அது ரொம்ப ஒருத்தர் சொல்லுவாங்க, அது வெள்ளைக்காரனுக்கு எப்பொழுதே மூளை வந்து கொஞ்சம் விவகாரமாக இருக்கும், எல்லாமே விவகாரமாக இருக்கும் வெள்ளைக்காரனுக்கு. அதில் வந்து அதை ரேஷியலாக நான் சொல்லலை, ஜென்ரலாக ஒரு இதுவாக சொல்கிறேன். அப்போது என்ன சொன்னாங்க, ஒருத்தர் ஹரிச்சந்திர புராணத்தை பார்த்தானா ஒருத்தர் வெள்ளைக்காரன், பார்த்துட்டு சொன்னான்னா, ஏன்டா உண்மையை சொல்லுவேன்னு சொல்கிறவனுக்கு இவ்வளவு துன்பமா, அதனால தான் உங்கள் ஊரில் எவனும் உண்மையே சொல்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அது போலவே ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி தன்னுடைய மகன் வாயிலாக எவ்வளவு துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிறார். பின்பு தன்னுடைய மனைவியினுடைய உடல் நலமின்மை, அவளுடைய பிரிவு, இதெல்லாம் அனுபவித்து இதெல்லாம் நடக்கிறது. இப்படி இந்த இந்த இவ்வளவு பெரிய ஒரு தங்கப்பதக்கம் வாங்குற மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கிடைக்கிறது. ஆனால் அவர் அந்த தங்கப்பதக்கத்தை வந்து சந்தோஷமாக அந்த மகாபாரத போர் முடிந்த அப்புறம் அது பிர்ரிக் விக்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, வெற்றிக்கு அடைந்தால் கூட அது வெற்றி மாதிரி தெரியாது, சிரிக்க முடியாது, அது மாதிரி. ஸோ இந்த தங்கப்பதக்கத்தை அவர் வாங்கினார், பாவம். ஆனால் பாவம், அப்படிப்பட்ட இப்படி ஒரு பாவம்னு நாம் சொல்லக்கூடிய ஒரு வேடத்தை அவர் நடித்து இருந்தால் 100 மேடையில் நூற்றுக்கணக்கான தரம் நடிச்சிருக்கார், சினிமாவில் நடிச்சிருக்கார். அவருடைய மனம் அதை அப்போது அது உண்மைன்னு நினச்சி தானே அதெல்லாம் செய்வார். அமிதாப் பச்சன் ஒரு தடவை சொன்னாராம், நான் எத்தனையோ படங்களில் வந்து அப்பாக்களுக்கு வந்து சிதை மூட்டிட்டேன், எங்கள் அப்பாவுக்கு உண்மையாக சிதை மூட்டும் போது எனக்கு என்ன நினைக்கிறதுன்னு புரியலன்னாராம். ஏன்னா அவ்வளவு தடவை அவன் செஞ்சுருக்கான் சினிமாவில், அந்த சோகத்தை கொண்டு வந்திருப்பான், ஒரு மகன் வந்தால் இப்படி இருக்கும்னு. அப்போது இவ்வளவெல்லாம் அவர் தாங்கியது எதற்காக, எதற்காக என்று கேட்டால், யாருக்காக, யாருக்காகனா நமக்காக, என்னக்காக? இப்படி நியாயமும் நேர்மையும் அவன் தனிப்பட்டு போனாலும் அந்த நேர்மை ஒன்றுதான் அவன் மூச்சு. அது கடைசியில் என்ன, இந்த நாட்டினுடைய ரகசியங்களை தன்னுடைய மகன் ஒரு வந்து அயல் நாட்டிற்கு வந்து விற்பனை செய்ய முயற்சி செய்கிற பொழுது அதை தடுத்து மகனை சுட்டு வீழ்த்தி இந்த நாட்டினுடைய ஒரு தலையாய ஒரு பாதுகாவலனாக இருப்பார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேசம்தான் நமது உத்தேசம் என்பதுதான் அவருடைய தாரக மந்திரம். அவருடைய உயிர் மூச்சு தெய்வம் தேசம். இந்த ரெண்டும் ரெண்டு கண்கள். இந்த ரெண்டும் ரெண்டு கண்கள் மூச்சில் சில சமயம் சூரிய நாடி பிங்கள நாடியில் விடுவோம்னு சொல்லுவாங்க. இது போல் ரெண்டு மூச்சு. இதை தான் அவர் அந்த படத்தில் காமிக்கிறார்.
கண்டிப்பா சார். அதாவது தன் மகனையே சுட்டு கொன்று அதற்காக தங்கப்பதக்கம் என்றாலும் தங்கப்பதக்கம்ன்ற ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா அந்த படத்துல நடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இன்றைய காலகட்டத்துல இந்த மாதிரி நேர்மையான போலீஸ் அதிகாரி இருக்கிறாங்களா?
அது போலீஸ் முழு துறையை வந்து நம்ம பார்த்து பண்ணாதான் தெரியும். ஆனால் வெளியில் தெரிகிற எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் பொதுவாக இப்போது இந்த மரங்கள் எல்லாம் சில இடத்துல விழுந்துடும். சொல்லுவாங்க, நாங்கள் 1,00,000 மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம்னு. நீ நட்ட அது வளர்ந்துதா அது போச்சா யார் பார்க்கறது? யார் மரத்தை பற்றி யோசனை பண்ணுறா? அதுபோல் மரங்கள் வளர்வதற்கான சூழல் இன்றைக்கு இல்லை என்பது போல நியாயம் நேர்மை இவை, நியாயம் நேர்மை இவற்றை நாம் தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்கான சூழல் இன்று இல்லை. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. நியாயம்னா ஒரு தனி மனிதன் நியாயத்தை எப்படி வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நியாயமாக இருக்கிறவனை புகழ்வதற்கு, அவனை தூக்கி பிடிப்பதற்கு, இன்னும் பதவிகள் தருவதற்கு இந்த சமுதாயம் எப்படி நிற்கும்? இந்த சமுதாயம், இவர் ரூசோ சொன்னார், ஒரு சோஷியல் கான்ட்ராக்ட்னார். இந்த கான்ட்ராக்டில் நம்மளுடைய கூட்டு நலம் இதில் அடங்கியிருக்கிறது என்பதற்காக இந்த சமுதாயத்தை நாம் தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டு நலனை பாதுகாக்காமல் நீ தனியாருடைய ஒரு நலத்தை பாதுகாக்கவனாக இருக்கக்கூடாது. ஒரு உயர்ந்த கொள்கையை நீ நிலைநிறுத்துபவனாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இது போன்ற இவரதை பார்த்தா இப்படி இருக்க வேண்டும் என்று தோன்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதில் இப்படி இருந்தால் இந்த துன்பங்கள் எல்லாம் வருமானா? எந்த துன்பங்களை ஓரளவுக்காவது நாம் சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நமக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாத்தோடையும் பெருசு என்னன்னு கேட்டால் செல்வம் அல்ல, பதவி அல்ல, என்ன விஷயம் அப்படின்னா உன்னுடைய மனம்தான் உனக்கு தெரியும். இந்த ஸ்டோயிக்குன்னு அங்கே சொந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அவங்க சாம்ராஜ்யாதிபதிகளாக இருந்தார்கள். அவர்களெல்லாம் தத்துவ மேதைகளாகவும் இருந்தார்கள். உன் மனம்தான் உன் உலகம். மனம் போல மாங்கல்யம் அப்படிங்கிற மாதிரி அந்த மனம் நன்றாக இருக்க வேண்டும். மனம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன் செயல் செம்மையாக இருக்க வேண்டும். செயல்கள் செம்மையாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய உன் அடிப்படை ஒழுக்கங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இதிலேருந்து மாறாமல் இருக்க வேண்டும். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல. ஹரிச்சந்திரன் வந்து எத்தனையோ துன்பங்களை சந்தித்தாலும் சத்தியத்தை நிலைநாட்டினான். அதுபோல் இங்கே நம்மளுடைய சௌத்ரி தங்கப்பதக்கம் சௌத்ரி எத்தனை இன்னல்கள் வந்தாலும் மகனே எதிர் நின்றாலும் அவர் நேர்மைக்கு தான் நிற்பார் என்கின்ற இதெல்லாம் தமிழ்நாட்டில் தான் எடுத்தாங்களா இந்த படங்களெல்லாம் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது இன்னைக்கு. ஆனால் அப்படி தான் இருக்கணும். அப்படி ஒரு தனி ஒரு நேர்மையும் நியாயமும் கொண்ட ஒரு மனிதன் அவன் இந்த உலகமே. ஒரு பாட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், நிந்தன் துணி தினி புனாகா எதிவாஸ்துவந்துன்னு ஒரு பாட்டு, ஒரு பர்திருஹரிங்கிறவர் எழுந்தது. அவர் தமிழ்லேயே படம் எடுத்திருக்காங்க அவரை. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, யார் இப்போ கண்ணதாசன் சொல்கிற மாதிரி போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தோற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் என்றால் அதை சொல்லிக்கொண்டே இருப்பேன், நான் வந்து அஞ்ச மாட்டேன் அப்படிங்கிற தன்மை நிறைய பேர்கிட்ட நம்ம நாட்டில் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். அதை காட்டுகிறது தான் இந்த.
கண்டிப்பா சார். அதாவது தனது மகன் தவறு செய்பவனாக இருந்தாலுமே அவனை தண்டிக்கக்கூடிய மனோபாவம் இருக்கிற மாதிரி அந்த ஒரு கேரக்டர்.
ஆமாம் ஆமாம்
ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தவறு செய்யும் மகன்களை காப்பாற்றக்கூடிய நிலையில தான் பெற்றோர்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
இது எதை நோக்கி போய் கொண்டிருக்குன்னே தெரியல. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வசனங்கள் எல்லாமே ஒரு தரம் நிறைந்ததாக இருந்தது.
ஆமாம் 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 ஆ
சினிமா படத்துல சரி, எல்லாத்துலயும் திரைப்படத்துல. இப்ப இருக்கிற திரைப்படத்துல வசனங்களுடைய தரம் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது I don't think it is a problem connected only with dialogues. It's a problem connected with our entire political social situation. நம்மளோட இது எப்படி இருக்குன்னா, ஏதேதோ வகைகளில் வழிகளில் பணத்தை சேர்த்தணும். எப்படியாவது சேர்க்கறதுக்கு வந்து கொலை பண்ணாலும் பரவாயில்ல, வேறு என்ன பண்ணாலும் பரவாயில்ல. இதெல்லாம் ஒரு இதில் பாரதியாரனுடைய பாஞ்சாலி சபதத்தில் ஒன்று வரும். என்ன சொல்லுவார்? மன்னர்க்கு நீதி ஒரு முறை, மன்னர்க்கு நீதி ஒரு முறை, மற்ற மாந்தர்க்கு நீதி ஒரு முறை என்று சொன்ன வியாழ முனிவனை இவன் சுத்த மடையன் என்றெண்ணியே அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்போ என்ன துரியோதனன் சொல்கிறான். அப்போ என்ன சொல்கிறான்? மன்னர்களுடைய நீதி வேற, மன்னர்கள் கொலைகள்லாம் செய்வார்கள், மற்ற மாந்தர்களுக்கெல்லாம் அதெல்லாம் தவறு. அவங்களுக்கு ஐபிசிலாம் உண்டு, அவங்களுக்கு ஐசி ஐபிசின்வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அதை. அதுபோல் இருக்கக்கூடியது அது அல்ல. நியாயம் தர்மம் என்பதை ஏதாவது மக்களுடைய கூட்டு நலத்திற்காக ஏதாவது முடிவெடுக்கலாம். ஆனால் அதையே தங்களுடைய ஆசாபாசங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய மிக மோசமான தன்மைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் தவறு. அதனால தான் இந்த காலத்தில் ஒவ்வொரு சிவாஜி அவர்கள் நடித்த அது வசனம்ங்கிறது மட்டும் இல்லாமல் அது என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் சொன்ன மாதிரி இன்பம் என்பது செல்வத்திலும் செல்வாக்கிலும் பட்டத்திலும் பதவியிலும் மட்டும் இல்லை. இன்பம் என்பது உள்ளத்திலே உள்ளது. உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
இதை அறிந்து கொண்டால் நன்மையெல்லாம் துன்பமெல்லாம் விலகும் கண்ணான்னார். அதில் சிவாஜி அவர்கள் தான். அப்போது அந்த மாதிரி சொல்கிற மாதிரி உள்ளத்தில் தான் இருக்கிற வாழ்க்கை அப்படிங்கிற கதாபாத்திரங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படிக்காத மேதையில் ரங்கன், அவன் என்ன பெரியவன், அவன் வீட்டில் சாதாரண வேலை செய்கிறவன், ஆனால் அவனுடைய உள்ளம் பெரிதாக இருந்தது. அதனால் இன்றைக்கும் அவனை படிக்காத மேதை என்று சொல்கிறோம். நெஞ்சிருக்கும் வரையில் சிவராமன்கிற வேடத்தில் வருவார். அதில் காதலியை இழந்து விடுவார், ஆனால் அவளுக்காக கூட நிற்பார். அந்த தியாக உள்ளம் இருந்தது அப்படின்னு. அது மாதிரி ரத்த திலகத்தில் குமாருங்கிற வேடத்தில் வருவார், நாட்டுக்காக தண்ணியே கொடுத்து விடுவார். இப்படி வந்து பனிபடர்ந்த மலையின் மேலே படுத்திருந்தேன் சிலையை போலே அப்படின்னு பாடுகிற பொழுது அதெல்லாம் தேசத்திற்காகவே பாபுங்கிற படத்தில் வருவார். அவர் என்னதான் அது கொஞ்சம் மிகைப்படுத்தி செய்திருந்தாலும் சாதாரண ஒரு ரிக்ஷாக்காரன், ஆனால் ஒரு இளம் பெண்ணிடம் அவன் காட்டுகிற வந்து அந்த வாத்சல்ய பாவம் இருக்கிறது. ஆகவே எது அவனை பற்றி, அந்த பாபுவை பற்றி நாம் ஏன் நினைக்கிறோம்? அவன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு செழுமை இருந்தது. செல்வம் அல்ல உங்களுக்கு செல்வம் இல்லாதது சில விதமான குறைபாடுகளை உண்டாக்கும். ஆகவே எல்லோருக்கும் ஓரளவுக்கு வசதிகள் வாய்ப்புகள் செய்து தர வேண்டும், அதுதான் இருக்கணும். ஆனால் செல்வமே அனைத்தும் என்று நினைப்பதை விட செல்வமின்மை வேறு இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் கிடையாது. அதனால்தான் கேள்வி செல்வம்ன்றாரு, கல்வி செல்வம்ன்றாரு, ஒவ்வொரு செல்வம்ன்றார் திருவள்ளுவர். அதனால் செல்வம்ங்கிறது காசு மட்டுமல்ல, ரிசர்வ் பேங்க் இல்லை, நோட்டு மட்டுமல்ல. செல்வம்ங்கிறது வந்து அன்பு செல்வம், இனிமை செல்வம், நல்லெண்ணம் ஒரு செல்வம். இதெல்லாம் தான் அவர் காட்டுற பாத்திரங்களிலெல்லாம் அவர் காட்டுகிற பொழுது அதுதான் தண்டவாளம். அந்த தண்டவாளத்தில் ஓடுகிற உயர்ந்த பாத்திரங்களை நாம் நினைத்தால்தான் நமக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும் என்பதை அவர் உணர்த்துகிறார் இது வாயிலாக.
கண்டிப்பா சார். அதாவது பல கதாபாத்திரங்களில் நடித்த nadigar thilagam sivaji கணேசனுடைய வாழ்க்கை வரலாற்றை பல தகவல்களுடன், சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.